என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது இந்த நிலைமையில்தான் இருக்கின்றார் தங்கமே. நீ அனுதினமும் உன்னுடைய வாழ்க்கை துணையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அவர் எப்படி இருக்கின்றார், என்ன செய்து கொண்டு இருக்கின்றார், அவரை நான் எப்போது நேருக்கு நேராக பார்ப்பேன், என்னுடைய மனதில் உள்ள ஆசையெல்லாம் எப்போது கூறுவேன் என்று உன்னுடைய மனம் படும் பாடு எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை துணை இப்போது இந்த நிலைமையில்தான் இருக்கின்றார். அவர் அவருடைய வீட்டில் ஒரு மன நோயாளியாகவும் அடிமையாகவும் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றார். யாராவது என்னை காப்பாற்றுங்கள் என்று அவருடைய கதறல் எனக்கு புரிகின்றது தங்கமே. அந்த அளவிற்கு மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றார். உன்னிடம் வந்து பேசுவதற்கு தடைக்கல்லாக உன்னுடைய துணையின் வீட்டில் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் அவர் என்ன செய்ய முடியும் என்ற கட்டாய நிலையில் இருக்கின்றார் தங்கமே. இந்த நிலை எனக்கு புரிகின்றது, உனக்கு புரிகின்றதா என்று எனக்கு தெரியவே இல்லை தங்கமே. ஆனால் அனுதினமும் நீ அவரை மட்டும் நினைத்து கொண்டு இருக்கிறாய் என்பது மட்டும் எனக்கு தெரிகின்றது. அவரை நினைத்தாலே உன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீரும் வருகின்றது. இவையெல்லாம் எனக்கு நன்றாகவே புரிகின்றது தங்கமே. ஆனால் உன்னுடைய துணைக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது. கவலைப்படாதே தங்கமே. புதிய நம்பிக்கை ஒளி உன்னுடைய வாழ்க்கையில் தோன்றும். எங்கிருந்தெல்லாம் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ அங்கிருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். புதிய மாற்றத்திற்கான தொடக்கமாக சில நிகழ்வுகள் நடக்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில வாரங்களாக இருந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக இனி விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும். நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என நீ ஆத்மார்த்தமாக என்னிடம் பிரார்த்தனை மனம் கொண்ட உன் எதிர்காலம் அருமையானதாக இருக்கும். நீ பிரார்த்திக்கும் செய்யும் அனைவரையும் நான் நன்றாகவே வாழ வைப்பேன் தங்கமே. உன்னுடைய பிரார்த்தனை என்றும் நிறைவேறும். உன்னுடைய துணை இப்போது இந்த நிலைமையில் இருக்கின்றார். அவரை முடிந்தால் உன்னால் மட்டுமே காப்பாற்ற முடியும். அவரை காப்பாற்று தங்கமே. உனக்கு தெம்பாக நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.